கோவிந்தா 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 வா கோவிந்தா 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 வா கோவிந்தா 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 கோவிந்தா. நமக்கு பாதங்கள் இருக்கு பரந்தாமனை காண போகலாமா ஏழு மலைக்கு. நமக்கு பாதங்கள் இருக்கு பரந்தாமனை காண போகலாமா ஏழு மலைக்கு. கோவிந்தா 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 வா கோவிந்தா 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 கோவிந்தா. புரட்டாசி மாதம் வந்தால் போதும் இரட்டிப்பாகும் எங்கள் சந்தோஷம். புரட்டாசி மாதம் வந்தால் போதும் இரட்டிப்பாகும் எங்கள் சந்தோஷம். கோவிந்தா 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 வா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. புஷ்கரணியில் மூழ்கி எழுந்தால் போதும் நம் கஷ்டமெல்லாம் காணாமல் போகும். புஷ்கரணியில் மூழ்கி எழுந்தால் போதும் நம் கஷ்டமெல்லாம் காணாமல் போகும். கோவிந்தா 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 வா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. வானத்தின் நீளம் கொண்ட ஆனிரையழகன் வேணுகானம் விரும்பும் மாதவன். வானத்தின் நீளம் கொண்ட ஆனிரையழகன் வேணுகானம் விரும்பும் மாதவன். கோவிந்தா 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 வா கோவிந்தா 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 கோவிந்தா. கூட்டம் கூட்டம் எங்கும் கூட்டம் கூட்டம் அவன் திருவடியே எவர்க்கும் நாட்டம். கூட்டம் கூட்டம் எங்கும் கூட்டம் கூட்டம் அவன் திருவடியே எவர்க்கும் நாட்டம். கோவிந்தா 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 வா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கரங்களை குவித்து நம் அரங்கனை நினைத்தால் குபேரனாய் வாழ வைப்பானே. கரங்களை குவித்து நம் அரங்கனை நினைத்தால் குபேரனாய் வாழ வைப்பானே. கோவிந்தா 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 கோவிந்தா.
தளிகை இட்டு தயாபரனை அழைப்போம், தங்கிடுமே பொன்னும் பொருளுமே. தளிகை இட்டு தயாபரனை அழைப்போம், தங்கிடுமே பொன்னும் பொருளுமே. பூமியில் நம் புகழும் ஓங்குமே. ஏழுமலையானே எங்கள் வேங்கடரமணா, பள்ளி கொண்ட எங்கள் பெருமாளே. ஏழுமலையானே எங்கள் வேங்கடரமணா, பள்ளி கொண்ட எங்கள் பெருமாளே. கோவிந்தா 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 கோவிந்தா, வா வா கோவிந்தா. கோவிந்தா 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 கோவிந்தா.